காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. அப் அது மட்டும் இல்லாமல் இது வந்து பொறுப்புகளை அதிகமாக சுமக்கக்கூடிய பூமி தத்துவத்தை கொண்ட வீடு. அதுவும் பூமி தத்துவம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்கு லக்னத்துக்கு இருக்குன்னா ரிஷபம், கன்னி, மகரம். அப்போ இந்த பூமி தத்துவ ராசியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப பொறுமையானவங்களாக இருப்பாங்க. அதாவது எந்த விஷயத்தையும் பொறுத்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்காக தன்னை வருத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்ப பாரத்தை ஏற்று சுமக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பிறப்பே எதுக்கு அப்படின்னு நினச்சி வந்திருப்பாங்க அப்படின்னா குடும்பத்துக்காக தான் நம்மளோட இந்த ஜென்மம் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவர்கள் அதான் இந்த ரிஷப லக்னக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப லக்னம் அப்படிங்கிறது பூமியில் நிறைய வகைகள் இருக்குது. இவங்க வந்து எதற்கு கீழே வர்றாங்க அப்படின்னா விளை நிலம் இருக்குது பார்த்தீங்களா, விளை நிலம், மேய்ச்சல் நிலம், நிறைய வெரைட்டி.